ஒரு சிரிச்ச முகமா அழகா இருக்கீங்க ப்ரோ. முருகன் சாமி மாதிரி.
ஐயோ! பொம்மை மாரியா?
என்னமோ டவுட்டா இருக்கேப்பா.
ஒரு டவுட் இல்லையே.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
வந்து நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் கிடையாது, காமெடி கிடையாது, இன்னோசென்ட் கிடையாது.
என்னங்க? ஓகே.
ஆனா அது எல்லாமே
எல்லாமே இருக்கா இல்லையா?
எல்லாமே இது எல்லாமே கலந்த ஒரு கலவையா Mixed எமோஷனா தான் இருக்கும்.
Mixed emotions. Okay.
ஒரு ஃபுல்லா நாங்க வந்து காசிப் செஷன் தான் இருக்கும் ஆஃப் Screen அந்த மாதிரி.
Super. காசிப் பேசுறதே எவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றேன்.
<laughs> ஆமாங்க, கேர்ள்ஸுங்க ஆஃப் கோர்ஸ்.
அது ஒரு கடமை நமக்கு.
அதுவும் ரெண்டு பொம்பளைங்க ஒண்ணா சேர்ந்தா உலகமே வந்து ஆமாங்க, எமோஷனுங்க.
கண்டிப்பா இல்ல. அது ஒரு உணர்ச்சி.
காசிப் Is an எமோஷனுங்க.
கரெக்ட்.
If I'm not wrong, scientifically.
அப்படியா?
எதிர எதிர உட்கார்ந்துருப்போம். அப்ப கூட அப்படிதான் இருப்பாரு.
ஆமா.
பெருசா வந்து அவ்வளவுதான், பேசவே மாட்டாரு.
அது நல்லா இருக்கு.
ஒரு ஹாய் சாப்பிட்டீங்களா கூட
ஹச் ஐ வேண்டாம், ஹச் ஐ.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
சோ உங்களோட காதல் வெளிப்படுத்தும் திறன் கண்டுபிடி.
I want you, damn it. I want you, damn it.
Question மார்க்கே இல்ல, full stop.
It is basically அந்த exclamation.
Full stop தான்.
I want you, damn it. Basically எனக்கு நீ தேவை, அவ்வளோதான். So that was
எனக்கு மேமோட expression பார்க்கணும்னு இப்ப ஆசையா இருக்கு. என்னவா இருக்கும்?
so.
என்னோட ஒரு அக்கா டவல சுத்திக்கிட்டு ஆம்பள வாய்ஸ்ல ஹலோ
நல்லா இருக்கு. ஹலோ, டவல சுத்தி செம்மையா இருக்கு.
கிருஷ்ணச்சந்திரன் இருக்காரா? தான் ஃபோனு.
எம்மாடி, அக்கா ஹெல்ப் பண்ணிருக்காங்கங்க.
அவர் மாடி ரூம்ல.
ராஜா சார் ரெக்கார்டிங்னு போய் சொல்லி வர வச்சு
எங்க லைஃப்ல வந்து
காதல் ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கீங்க.
ஃபோன்ல சொல்லுவோம். அதுக்கு என் அக்கா வந்து தொண்டைய சரி பண்ணிக்கிட்டு.
செமையா இருக்கு. ஆம்பளை வயசுல பேசுறது. Rednool வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய், ஹலோ. நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் uppu puli kaaram series team கூட தான் இருக்க போகுது. எல்லாத்தையும் welcome பண்ணிக்கலாம். வணக்கம் Krishna பிரதர்.
வணக்கம்.
வணக்கம் farina.
ஹாய், நல்லா இருக்கேன்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? சூப்பர். வணக்கம் வனிதா மேம்.
வணக்கம்.
வணக்கம் ராஜ் ப்ரோ. சூப்பர். எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். ஒரு சிரிச்ச முகமா அழகா இருக்கீங்க ப்ரோ. ஒரு சிலர் சிரிக்கும் போது பாக்குறது அழகா இருக்கும் சீரியஸ்லி. இந்த மாதிரி காலண்டர்ல இருக்கிற முருகன் சாமி
Okay,
ஐயோ!
மாதிரி.
என்னமோ டவுட்டா இருக்கேப்பா.
பொம்மை மாரியா?
ஒரு டவுட் இல்லையே. பார்த்தோன்னே அழகா இருக்கு. ஒரு சிரிக்கிறத பார்க்கும்போது சூப்பரா இருக்கு.
ஓகே, nice,
thank you, thank you.
இல்ல நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சூப்பர். Vanitha ma'am, uppu puli karam
Waiting for uppu puli karam.
S, May 30th.
இல்லையா? Taste பாக்குறதுக்கு ரெடியா இருக்கு. எதுல உப்பு இருக்கு, எதுல புளி இருக்கு, எதுல காரம் இருக்கு அப்படிங்கிறது
நீங்க தான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும்.
எல்லாமே கலந்து அதுலயே இருக்கு.
எல்லாம்
அதான்
நாங்க சமைச்சு
கரெக்ட்.
நீங்க தான் டேஸ்ட் பார்த்து சொல்லணும்.
குடுப்போம்.
சமைச்சிட்டீங்க,
நாங்க சமைச்சிட்டோம். நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க.
சமைச்சிட்டோம், சாப்பிட்டு சொல்லுங்க.
சாப்பிடுறது எங்களோட வேலை போதும்.
சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சா எங்களுக்கு போதும்.
என்ன ப்ரோமோலாம் பார்க்கும்போது ஓகே, ஒரு ஃபேமிலி டிராமா பார்க்கும்போது வயிறு நிறைஞ்ச மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. சீரியஸ்லி சண்டை இருக்கு, நம்ம வழக்கம் போல வீட்டுல போற சண்டை இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு.
அப்பாடா, ஓகே, அதேதாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க பாபு.
அந்த மாதிரி சொல்லுங்க Krishna பிரதர், எப்படி வந்திருக்கு uppu puli kaaram?
எப்படி வந்திருக்கு நான் இது வரைக்கும் பார்க்கல.
பார்க்கல.
பட் இது வரைக்கும் நடிச்சதுல எனக்கு I am really happy because இது வரைக்கும் நான் காமெடி பண்ணது கிடையாது. ஸோ Comedy with romance, நிறைய scenes. So I am enjoying my role definitely.
ஆமா.
Viewers நீங்கள் பார்க்கும்போது you also like it நம்புகிறேன். ஸோ பாருங்க.
சூப்பர். பார்க்கலாம். ஹாய் farina.
ஹலோ.
ஒரு ஆசம் அம்மாவா நிறைய வீடியோஸ் பார்க்க முடிஞ்சது. உங்க கூட பையன் கூட நீங்க விளையாடுற அந்த கேம்ஸ்லாம் பார்க்கும்போது ஓ சோ ஸ்வீட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
Thank you.
So எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்ல உங்களுக்கு?
செம்ம ஜாலி.
சூப்பர். uppu puli kaaram என்ன எதிர்பார்க்கலாம் farina கிட்ட இருந்து வந்து?
யா, உப்பு புளி காரம். uppu puli kaaram இது வரைக்கும் ஒரு நெகட்டிவ் ரோல்ல பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா.
இதுல வந்து நெகட்டிவ் கிடையாது, பாசிட்டிவ் கிடையாது, காமெடி கிடையாது, இன்னோசென்ட் கிடையாது.
ம். ம். என்னங்க? ஓகே.
ஆனா அது எல்லாமே எல்லாமே இது எல்லாமே கலந்த ஒரு கலவையா Mixed எமோஷனா தான் இருக்கும்.
எல்லாமே இருக்கா இல்லையா? Mixed emotions. Okay.
ஒரு பர்ட்டிகுலர் நெகட்டிவ், பாசிட்டிவ் அந்த மாதிரி கிடையாது. பட் எல்லாமே சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாரி மாறக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கேரக்டரா எனக்குமே ஃபீல் ஆச்சு நடிக்கும்போதே.
சூப்பர்.
ஸோ சொன்ன மாரி ஃபேமிலி ட்ராமா எல்லாருக்குமே லிட்டரலா எல்லாருக்குமே எல்லா சீனுமே கனெக்ட் ஆகும்.
ஆமா.
சிப்லிங்ஸ் இல்லாதவங்களுக்கு கூட லவ்வு, ரொமான்ஸு, ஆக்ஷன், காமெடி இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கிறதுனால, நம்ம வீட்ல நடக்கக்கூடிய விஷயங்களே வந்து நீங்க பார்ப்பீங்க.
ஆமா.
ஸோ எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரோட கனெக்ட் பண்ணி பார்ப்பீங்க.
அந்த மாதிரி இல்லையா? வனிதா மேம், குடும்பத்திலையும் பொறுப்பை சுமக்கணும், இந்த உப்பு புளி காரத்திலையும் பொறுப்பை சுமக்கணும். அம்மா பொறுப்பு அப்படிங்கிறது பெரிய பொறுப்பு.
எஸ்.
ஸோ எப்படி மேம் வந்திருக்கு இந்த இது?
நான் டப்பிங்கும் பண்ணிட்டேன்.
ஓகே.
பார்த்த வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது.
சூப்பர்.
இனிமே வந்து நீங்களாம் தான் சொல்லணும், ஆடியன்ஸ் தான் சொல்லணும்.
பார்த்து சொல்லுங்க. Hi Raj bro.
Hello.
ஒரு மாதிரி ரீசெண்ட் டைம்ஸ்ல உங்களோட ப்ராஜெக்ட்லாம் பார்க்கும்போது ஒரு சூப்பர் ஒரு ரொமான்டிக் ஹீரோ வந்து வந்துகிட்டு இருக்காருப்பா, ஒரு மாதிரி வேற லெவலில் ரோலர் கோஸ்டர் வருவார் ரொமான்ஸ்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்மளும் மீட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வந்திருக்கு uppu puli kaaram? எனக்கு தெரிஞ்சு இவர் தான் குட்டையை கலப்புறவர்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கிற குடும்பத்துல குட்டையை கலப்புறவர்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அப்ப எனக்கு மட்டும் தான் தோணி இருக்கா?
இல்ல, அவ்வளோ சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லாதீங்க.
என்னன்னா, நான் பண்ற கேரக்டர் வந்துட்டு ஒரு டெலிவிஷன் ஆக்டர்.
ம். ம்.
அவனுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு வருது, ஒரு வெப் சீரிஸ்க்கான வாய்ப்பு.
ஆ.
அது அப்பா கதாபாத்திரத்துக்கு உண்டான ஒரு
ஓகே. ம். உங்களுக்கு அப்பா கதாபாத்திரமா?
இல்ல இல்ல, அந்த அப்பா கதாபாத்திரத்தோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஒரு கேரக்டர் அதான் வருது.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு அது ஃபுல்லாக டோட்டலாக இமோட்டே பண்ண முடியாமல் எல்லாரும் ஓட்டுறாங்க.
ம்.
ஏன்னா ஏன்னு பார்த்தா எனக்கு அப்பா கிடையாது கதையில்.
ம். ம்.
ஸோ அப்பாவை தேடி நான் போகிறேன். ஸோ இதுதான் பிளாட் என் கேரக்டர் பொறுத்த வரைக்கும்.
Stay tuned. இன்னும் 2 நிமிஷம் இருந்தா உப்பு புளி காரத்தோட ஃபுல் ஸ்டோரி வந்துரும்.
ஆமாங்க. பிஜிஎம் வாசிச்சு ஸ்டோரி ஃபுல்லா சொல்ட்டாரு.
இல்ல இல்ல இல்ல, இது ஒன் லைன்.
One line.
One line தான் இன்னும் இருக்கு.
Okay, okay.
யா
அவர் கேரக்டரோட ஒன் லைன்.
ஆமா.
அவரோட ஆரம்பிக்கிறது.
யா
ஆமா.
அவரோடது ஒன் லைன்.
நீங்க மட்டும் சொல்லிட்டு எப்படி Krishna ப்ரோ எடுத்து கொஞ்சம் சொல்லணும்ல, அதுக்கு
இல்ல இல்ல இல்ல, அவரோட ஆரம்பிக்கிறது கதை.
அவ்வளவுதான்.
அந்த கதை அப்படி
அவ்வளவுதான்.
அதோட தான் சேம் ஜோன் தான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
அப்ப
யா, ஸோ இதுதான் என்னோட பிளாட் லைன். அண்ட் இது ஃபஸ்ட்டு கேட்டப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, பண்ணணுன்னு இருந்தது. அண்ட் நான் பண்ண கேரக்டர்ஸ் தாண்டி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட், பாசிட்டிவான ஆஸ்பெக்டில் இருக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பண்ணலாம். Plus Hotstar, Vikatan, big project. So அப்படி தான் நான் இதுக்குள்ளே வந்தேன். அண்ட் பிளாட் லைன் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ ஷூட்டும் அவ்வளோ நல்லா போச்சு. டப்பிங்கில் பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் பீப்புள் பார்த்துட்டு தான் சொல்லணும். 30ஆம் தேதி பார்த்துட்டு.
செட்லயுமே ராஜ் ப்ரோ அப்படிதானே, சாந்த சுரூபமா எந்த கேள்வி கேட்டாலும் அமைதியா, ஆமா ஆண்டி 6 தோசை தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆமா. அப்படிதான் இருப்பாரு. இன்ஃபாக்ட் பேசவே மாட்டாரு.
அது அப்படியா?
எதிர் எதிர உட்கார்ந்திருப்போம். அப்ப கூட அப்படிதான் இருப்பாரு.
ஆமா.
பெருசா அந்த அவ்ளதான் பேசவே மாட்டாரு.
அது நல்லா இருக்கு. ஓகே.
சீன் பார்ப்பாரு, நடிப்பாரு. ஒன் மோர் போலாமா? நடிப்பாரு. ஒன் மோர் போலாமா? நடிப்பாரு. அவ்ளதான்.
அவ்வளவுதான்ல. எனர்ஜி எல்லாம் சேவ் பண்ற.
ஆமாமா.
பேசி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பேசி வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு. ஒரு ஹாய் சாப்பிட்டீங்களா கூட.
ஹச். ஐ வேண்டாம், H I.
இந்த ப்ராஜெக்ட் 8 to 9 months அந்த ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. நம்ம
Okay.
ஆமாமா.
எடுக்கிறது, hotstar பார்க்கறது, விகடன் அவங்க பார்க்கறது, அதில் என்ன சேஞ்சஸ் சொல்கிறது, ஹாப்பியாக இருது. அப்புறம் டைரக்டர் ரமேஷ் பாரதி அவரை பற்றியும் சொல்லணும். அவரோட இன்புட் நிறையா இருக்குது.
ஆமாம்,
ஹார்ட் ஒர்க்கிங் அவர். நம்மக்கிட்ட என்ன வேணுங்கிறத விடாமல் வாங்கிடுவார்.
Great ma'am, super ma'am. Ponvannan சாருங்க வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு கதை வரும்போது நம்ம நடிக்கிறோங்கிறத தாண்டி உறவுகள் நிறைய சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமா, அண்ணன் தம்பி ஒரு கேரக்டர்ல பண்றோம், அப்பா பொண்ணுங்க கேரக்டர் பண்றோம். அது அந்த படத்துல நடிக்கிறத தாண்டி பின்னாடியுமே வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி அழகா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாரும் பேசலாமா? Krishna பிரதர்.
இது வரைக்கும் நான் பெருசாக அந்த மாதிரி லைக் சீன்ஸ் வந்தது கிடையாது. ஸோ எக்ஸ் லவரை மீட் பண்ணுறது தான் இது வரைக்கும் வந்திருக்கு.
ஓகே.
ஸோ <laughs> பெருசாக அந்த உறவுகளுக்குள்ள அந்த இது இன்னும் வரல, எனக்கு இன்னும் வரல.
வரல வரல. ஓகே
மேபி அவங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே, கேட்டுக்கலாம்.
So pass it on. ஆமாம் ஆமாம், ஸ்டோரி நான் சொல்ல மாட்டேன்,
ஸ்டோரியும் இங்க இருந்து வரல, மேபி அங்க இருந்து ஸ்டோரி வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஸ்டோரி வராது
வராது வராது.
ஸ்டோரி வராதுல்ல, வராது. ஏன்னா எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு கூட போயாச்சு, அது சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது தெரியல நமக்கு. அது இன்னும் ரெண்டு கொஸ்டின் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் நினைக்கிறேன்.
ஆமாம், வராது.
வராது, ஷார்ப்பா தான் இருக்காங்க.
சொல்லி வச்சிருக்கேன்.
நீங்க பாருங்க.
வாயை கொடுத்து வாங்கி போட்டு வாங்காதீங்க சொல்லி வச்சிருக்கேன்.
ஆமா.
சுட்டாருங்கடா அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுங்க farina.
யாஹ்! சோ எனக்கு வந்து தீபிகா, அதுக்கப்புறமா வந்து நவீன் இவங்க 2 பேர் கூட தான் காம்பினேஷன் இருந்தது.
ம். Combination. Okay.
So மோஸ்ட்டா எனக்கு தீபிகா கூட தான். இவங்க தான் யங்கஸ்ட் சிஸ்டர் இந்த ஃபேமிலில.
ஆ ஆ
ஸோ வெளியிலயும் கூட வொர்க் பண்ற அந்த மாதிரி. ஸோ ஆன் ஸ்க்ரீன்ல நாங்க வேற மாரி இந்த ரைவால்ரி சண்டை அந்த மாரி இருந்தாலும், இங்க சீன் முடிச்சுட்டு இங்க வந்து காசிப்.
ஆ
இங்க சீன் முடிச்சுட்டு இங்க வந்து காசிப்.
காசிப்
எல்லாத்தையும் கழுவி ஊத்துறது. கேமரா அண்ணா, லைட் அண்ணா, ஐயோ!
போடு
டைரக்டர் இல்ல. இல்ல, இல்ல.
இருக்கு.
நல்ல விதமா நல்ல விதமா பேசி, ச்சே என்ன மனுஷன் எப்படி எடுக்குறார்ல அந்த மாரி பேசுறது.
நல்லது. ஆமா. இல்ல என்ன மனுஷனா என்ன ஆலியா அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த லெவலுக்கு வேண்டாம்.
இல்ல, இல்ல. செம்ம டேலண்டா இருக்காரே ரமேஷ் அண்ணா.
அப்படி
அந்த மாரி பேசி எல்லார் பத்தியும் காசிப், எங்கள பத்தி நாங்களே உன் ஸ்டோரி சொல்லு, என் ஸ்டோரி சொல்லுன்னு ஃபுல்லா நாங்க வந்து காசிப் செஷன் தான் இருக்கும் off screen.
super Super.
On screen வந்தா அப்படியே வேற மாரி.
அந்த மாதிரி இல்லையா?
அந்த மாரி.
காசிப் பேசுறதே எவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றோம்.
<laughs> ஆமாங்க.
அது ஒரு கடமை நமக்கு.
கேர்ல்ஸ்ங்க. ஆஃப் கோர்ஸ். அதுவும் 2 பொம்பளைங்க ஒண்ணா சேர்ந்தா உலகமே வந்து ஆமாங்க.
கண்டிப்பா இல்ல, அது ஒரு உணர்ச்சி.
எமோஷனுங்க. காசிப் is an எமோஷன்ங்க.
கரெக்ட், True சொன்னா கரெக்ட்.
gossip பண்ணக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா? காசிப் பண்ணா தாங்க குளோஸ்னஸே வரும்.
ஆமா,
அவ்வளோதாங்க. இவங்களுக்கெல்லாம்
இது புதுசா கேள்விப்படுறேன். க்ளோஸ்னஸ் வரும்.
இவங்க தீபிகா இவங்களுக்கு தங்கச்சியா இருந்தத விட எனக்கு தான் அவங்க செம்ம குளோஸ் சிஸ்டரா இருந்தாங்க.
க்ளோஸா இருந்திருக்காங்க. மேம், நான் ஒரு ஆர்டிகிள்ல ஒன்று படிச்சேன். என்ன அப்படின்னா, காசிப் பேசி தான் ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து கனெக்ட் ஆகுது.
அப்சல்யூட்லி.
ஏன்னா ஒரு காசிப் பேசுறோம் அப்படின்னா இவங்களுக்கும் ஒரு பர்சனை பிடிக்காது, இவங்களுக்கும் ஒரு பர்சன் பிடிக்காது. இந்த ரெண்டு பர்சன் அந்த அந்த பர்சனை பத்தி பேசும்போது ஒரு மாதிரி ஜாலியா, ஆமாண்டி அப்படிதாண்டி.
ஜாலியா ஒண்ணா ஃபிரெண்ட்ஸா அந்த மாரி வைபா.
இல்ல நீ அப்படி இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க ஒன்னா இணையறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா?
கரெக்ட். ஆமா மேம்.
இவங்கெல்லாம் அப்படி சொன்னாங்கன்னா நீ அப்படி இல்லை.
ஐயோ அப்படி நான் சொல்லணும்.
<laughs>
அப்படி.
என்னன்னா இந்த மாரி இந்த இத்தன குழந்தைங்க, 4 குழந்தைங்க எங்களுக்கு. 4 பசங்க.
ம், ம்.
ஸோ ஒரு ஒரு ஆள் இல்லன்னா கூட நமக்கு கவலையா இருக்கு. ஏன்னா அந்த ஃபேமிலி பாண்டிங் நெறைய ஆயிப்போச்சு. ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்ல. தீபிகாக்கு உடம்பு சரியில்லனா அவளுக்கு என்ன ஆச்சு? எப்ப சரியாகும்? அப்படி நம்ம நம்ம அந்த வெப் சீரிஸ விட, அந்த ஸ்க்ரீன்ல இருக்கிறத விட வெளியில இருக்கிற பந்தம், அது உறவு ஜாஸ்தி ஆயிப்போச்சு. ஸோ நாங்க இந்த ஃபியூ மந்த்ஸ்ல நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்.
அடடா!
அடுத்த ஷெட்யூல் எப்போங்கிற அளவுக்கு நாங்க ஆயிட்டோம்.
ராஜ் பிரதர், என்ன ப்ரோ சந்தோஷமா இருந்தது உப்பு புளி காரத்துல? இந்த அந்த ஹோல் க்ரூல டிராவல் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிற மாரி இருக்கிற ஏதாவது ஒரு இன்சிடென்ட், அனுபவங்கள்?
எல்லா ஷூட் டேஸுமே தான் நினைக்கிறேன். நான் எனக்கும் என் மேனேஜர் ஒரு என்னோட இல்லை, எனக்கு மேனேஜர்
சண்டையா?
அந்த சீரிஸ்ல
அசிஸ்டண்ட்டாக
சீரியஸ்
ஷூட்ல ஓகே, ஓகே.
சீரிஸ்ல.
கேரக்டர்.
மேனேஜர் அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கும் அவருக்கும் இருக்கிற காம்பினேஷன் நல்லா இருந்தது. நான் ஷூட் பண்ணப்போ கூட தெரியல, ஆனால் டப்பிங்கில் பார்க்குறப்ப செம சிரிப்பு வந்தது.
ஓகே.
ஸோ அது செமையாக இருந்தது. அண்ட் எனக்கு மேக்ஸிமம் காம்பினேஷன் மேனேஜர் கூட இருந்தது, ஒரு அளவுக்கு தீபிகா கூட இருந்தது.
ம்.
அதுவும் செம க்யூட்டாக ஃபன்னியாக இருந்தது. ப்ளஸ் டிரெக்டரோட ஒரு செம பாண்ட் கிடச்சிது எனக்கு.
Okay, okay.
எனக்கு மேக்ஸிமம் காம்பினேஷன் அவரு கூட தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நான் ஃபேமிலிக்குள்ளே போகல, லைக் எனக்கு என் கேரக்டர் இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் ஆகல. ஸோ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணது டிரெக்டர், சினிமாட்டோகிராஃபர் இவங்களோட தான். டீமோட எனக்கு டெக்னிக்கல் டீம், டிரெக்டர் இவங்களோட எனக்கு செம பாண்ட் இருக்குது. அண்ட் அது I think அது
என்ன சொன்னாங்க டைரக்டர்? ஃபியூச்சர்ல நீங்க இதுதான் நடிக்க போறீங்கன்னு ஒரு ஸ்டோரி சொல்லிருப்பாங்க. என்ன ஸ்டோரி சொன்னாங்க உங்ககிட்ட?
ஸ்டோரி ஓரளவுக்கு எனக்கு அது எனக்கு சொன்னார், எனக்கு அப்போ புரிஞ்சிருச்சு. ப்ளஸ் அதுதான் ஸ்டோரி.
என்ன ப்ரோ, என்ன சொன்னாங்க பிரதர்? ஸ்டோரி என்ன ஸ்டோரி பிரதர்?
ஒரு வீட்டுக்கு வராரு.
உப்பு புளி காரம் ஸ்டோரி.
ஒரு வீட்டுக்கு வராரு அவரு. அதுதான்.
அம்மா ரெடியா இருக்காங்க. எவ்வளவு சொல்லிடாதீங்கடா. கைய வச்சு டோல்கேட் மாதிரி நிக்கிறாங்க. என்ன தாண்டி தாண்டா நீங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி.
யா, ஸோ அண்ட் அவர் வந்துட்டு எப்படின்னா லைக் நிறைய ஃப்ரீடமும் கொடுப்பாரு.
ஐயோ ஐயோ!
ம்.
ப்ளஸ் அவருக்கு இதுதான் வேணும் அப்படின்னு இருக்கும்.
இருக்கும்.
அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்.
ஜாலியா தான். ஓபி அடிக்க முடியுமா ப்ரோ? சார் இந்த வந்துட்டேன் இருங்க பக்கத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. வாய்ப்பே இல்ல.
சுத்தமா முடியாது.
முடியாது.
இல்ல, அது முடியாத விட it is more like interest அவ்வளோ இருக்கு.
Correct, correct.
So அது பண்ண மாட்டோம்.
ஆமா.
இல்ல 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 அது முடிஞ்சு நம்ம பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அஃப்கோர்ஸ் நம்ம ஒர்க்ல ஓபி அடிக்க முடியாது.
ஆனா ஓபி அடிக்க முடியும்.
கரெக்ட் இல்ல?
டக்கு.
சூப்பர். Krishna பிரதர், இப்போ நம்ம சீரியல்ல வந்து ஒரு பிரபலமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஃபேமிலி டிராமாக்களுக்கு நம்ம நடிக்க வர்றதுக்கு சீரியல்கள் உதவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பிரதர். ஏன்னா சீரியல் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி டிராமா. ஸோ குடும்பத்தை பார்க்க வைக்கிறது. இது ஒரு குடும்ப சீரியஸ் அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் ஆச்சா உங்களுக்கு இந்த இடத்துல?
இல்ல, அப்படின்னு ஒன்றும் இல்லை. It is more like நடிக்கிறதுக்குன்னு வந்தாச்சு. We are actors. So நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஸ்டோரி கண்டென்ட் இருந்தால் இன்ட்ரெஸ்டோடு நாங்கள் நடிப்போம்.
ஆமா.
அண்ட் கண்டென்ட் நல்லா இருந்தால் வியூவர்ஸ் பார்ப்பாங்க. அண்ட் டெஃபினெட்லி இதில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருக்குது.
இருக்கு இல்லையா?
ஸோ ஃப்ரம் டீனேஜ் டு பாட்டி தாத்தா அளவுக்கு அந்த டெமோக்ரஃபி கவர் பண்ணுது.
ஏய் கதை கதை.
இல்லை, கதை இல்ல, கதை ஒண்ணும் இல்ல, அந்த அளவுக்கு அந்த கண்டென்ட் இருக்கு.
கதை கதை போகுது. நூல் மிஸ்
When it covers all. So viewers, நீங்க உங்க ஃபேமிலியில எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம்,
ம், ம். பார்க்கலாம். அதுல ஒரு கிளைமேக்ஸ் சீன் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
ஃபேமிலி பார்க்கலாம்.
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 ஃபேமிலி பார்க்கலாம். ஃபேமிலி சப்ஜெக்ட் தான். ஃபேமிலி பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
தப்பு இல்லாம நீங்க வரலாம். யோசிக்காம வரலாம். ஃபேமிலி பார்க்கலாம். நம்ம நம்ம ரியல் லைஃப்ல நம்ம சிப்லிங்ஸ் கூட இல்லாத ஒரு பாண்ட வந்து இந்த மாரி ஒரு டிராமாட்டிக்கல் ஒரு சினிமால வந்து நம்ம அத வந்து காமிச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்க முடியும். அந்த மாரி ஏதாவது நிகழ்வு நடந்துச்சா?
ஆமா. நீங்க ட்ரெய்லர்லயே பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அவுட் அண்ட் அவுட் சிப்லிங்ஸ்குள்ள நடக்கிற விஷயங்கள் தான். ஸோ டெஃபினட்டா சொன்ன மாரி எல்லார் வீட்லயும் நான் இந்த ரிமோட்டுக்கு சண்டை, போய் சுவிட்ச இங்கேயே உட்கார்ந்திருப்பாங்க. இங்க சுவிட்ச் இருக்கும். அங்க இருக்கிறவன கூப்பிட்டு இங்க சுவிட்ச் போடுன்னு சொல்றதெல்லாம் வந்து எல்லார் வீட்லயுமே நடக்கும் இல்லையா? இந்த மாரி சின்ன சின்ன விஷயம் வந்து நடக்கிறது எல்லாமே நீங்க ஆன் ஸ்க்ரீன்ல பார்ப்பீங்க.
ஆமா.
உங்கள உங்களையே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்.
இருக்கும் இல்லைங்களா? மேம் சார் சொல்லியிருந்தாங்க இந்த மாரி இப்ப நம்ம ஜெனரேஷன் வேற, நம்ம வளர்ந்தது, நம்மளோட படப்பிடிப்பு அப்ப இருந்த தளம் எல்லாமே வேற. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வேற. அவங்க டிரெஸ்ஸிங் கோட்ல இருந்து, அவங்க பேசுறதுல இருந்து எல்லாமே வேற. சோ நம்ம இங்க இருந்து இவங்கள பார்க்கும்போது என்ன சொல்றது? அவங்க ஐயோ பெரியவங்க வராங்க, மரியாதை குடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பெக்ட்ல பார்ப்பாங்க. நம்மளும் ஓகே சின்ன பசங்க அப்படிங்கிறதுல பார்க்கணும். சோ உங்களுக்குள்ள அந்த பாண்டிங்க கிரியேட் பண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல மேம். ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் டூ ஜூனியர் ஆர்டிஸ்ட்குள்ள இருக்கிற பாண்டிங்க கிரியேட் பண்றது இருக்குல்ல மேம்.
ஜூனியர், சீனியர்ன்னு கிடையாது.
ம்.
அம்மா, பசங்க அந்த ஒரு பாண்டிங் தான் இப்பவும் இருக்கு.
அந்த மாரி தான்.
நான் எந்த இண்டஸ்ட்ரியில போனாலும் மலையாளத்துலயும் அப்படிதான்.
இருக்குல்ல.
அம்மா இல்லன்னா சேச்சி.
ம்.
அந்த மாதிரி தானே ஒழிய நான் சீனியர், நான் அந்த லெவலு, நீ இந்த லெவலே கிடையாது.
சரி. ம். ம்.
அவங்க கிட்ட இருந்து எனக்கும் நெறையா கத்துக்கிறது இருக்கு. இல்லையா? நம்ம எல்லார்கிட்டயும் சின்ன சின்ன விஷயம் எனக்கும் கத்துக்கிறதுக்கு இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் எல்லாம் முழுமையா படிச்சுட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது.
மேம் இவ்ளோ அனுபவங்களுக்கு அப்புறமும் கத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா மேம்?
I am student தான் இப்பவும்.
லைஃப் ஃபுல்லா லேர்னிங் தான் போலயே.
<laughs> அப்படி இல்ல, லேர்னிங் இருக்கே.
அப்பா பெரிய விஷயம் மேம்.
படிக்கிற மாதிரி தான் இது.
ஆமா, ஆமா.
ஆக்டிங்ல எவ்வளோ தரம் இப்போ வந்திருக்கு இல்லைங்களா?
Correct ma'am, correct ma'am.
அப்போ எல்லாமே நம்ம லேர்ன் பண்ணணுமே. ஒரே மாதிரி நடிப்பு இருக்கக்கூடாதே. பல பல விஷயங்கள் அந்த நடிப்புலயும் பல விஷயங்கள் நம்ம பிஹெச்டி எடுக்கிற மாதிரி தான் எல்லாமே.
கரெக்ட் இல்லையா?
<laughs> So அதனால இந்த ஃபேமிலிய அப்படியே ரன் பண்றது தான் இப்போ எங்களோட அந்த சக்தி அதுல தான் இருக்கு.
Super ma'am. ஒரே குறிக்கோளா இருக்கு, சக்சஸா இருக்கு. அது மக்கள் கிட்ட போய் நல்லபடியா சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு குறிக்கோளா இருக்கு இல்லையா?
எஸ், எஸ், எஸ். ஆமா. அவ்வளோதான், அவ்வளோதான்.
பிரதர், கேரக்டர் எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு பிரதர். ஒரு ஒரு கேரக்டரும் நமக்கு புது புது நம்ம பண்ணாதான் புது புது நம்ம கத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உப்பு புளி காரம்ல இருந்து உங்களோட கேரக்டர்ல இருந்து பர்சனலா ஒரு ஆக்டரா நீங்க லேர்ன் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லலாம் பிரதர்?
நான் ஒரு பர்சனாகவே நான் பெருசாக இமோட் பண்ண மாட்டேன், எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அது நல்லாவே தெரியுது ப்ரோ.
ஆமாம், பட் இந்த
சாரி ப்ரோ.
ஆனால் I think இந்த சீரீஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் பிரேக் ஆகுது. And that's a good thing. N ஃப்யூச்சருக்கு அது நல்லது.
super.
ஒரு ஆர்டிஸ்டாக அது பண்ணால் தான் நல்லது.
நல்லது. ஏன்னா
இல்லை, பட் ஆக்சுவலி இவருக்கு it actually helps lot. ஏன்னா இவர் காமெடி ஈஸியாக பண்ணிடலாம்.
ஓகே.
ஏன்னா யூஸ்வலாகவே இவர் ரொம்ப காமாக இருக்கிறவர்.
ஆமா, ஆமா.
ஏன்னா எனக்கு அடிக்கடி நான் சிரிச்சிடுவேன். I have taken takes. ஏன்னா எனக்கு சிரிப்பு வந்துடும். என் காமெடி நினச்சாலே எனக்கு சிரிப்பு வந்துடும். அண்ட் எக்ஸ்பெக்டிங், ஓ இவர் அது பண்ண போறாரு, அது நினச்சி நான் சிரிச்சிடுவேன். ஸோ அதுக்கெல்லாம் நான் டேக் எடுத்திருக்கேன்.
இல்ல இல்ல Krishna, காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம்.
அதாம்மா, அவரு சூப்பரா வரும்னு நான் சொல்றேன்.
இல்ல, ஈஸியே கிடையாது காமெடி. நான்லாம் அவஸ்தைப்பட்டிருக்கிறது தெரியும். ஆனா நம்ம என்கிட்ட ஹியூமர் சென்ஸ் இருந்தது கண்டுபிடிச்சது கமல் சார் தான்.
<laughs>
ஒய்ஜிஎம் சார் தான். அப்படிதான் அந்த ரூட்ல போய் நானும் ஒய்ஜிஎம் சாரும் ஒரு நிறைய 30, 35 படம் பேரா பண்ணினோம். இல்ல, இல்ல சொல்றேன்.
Nice, nice.
அது எமோஷனல் பண்றத விட காமெடி ரொம்ப கஷ்டம்.
வெரி டஃப்.
சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா மேம்? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான ஒரு ஃபேமிலி சாங் ஒண்ணு பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எங்கள் வீட்டுல எல்லாருமே சேர்ந்து பாடுவோமே.
அது அத விட உப்பு புளி காரம் அதுதான் பாடணும் அப்போ.
காரம், ஆமா, ஏய் கரெக்ட்.
ஏய் மேம் போடு போடு காரம்.
உப்பு புளி காரம்.
அதாவது இப்ப வனிதா அம்மாவோட பொறுப்பு என்னவா இருக்குன்னா, ஸ்டோரி பண்ணாம உங்களை லீக் பண்றது, உப்பு புளிப்பா காரத்தை நல்லபடியா ப்ரோமோட் பண்றது
ப்ரமோட் பண்றது.
ஆமா.
அப்படிங்கிறது.
உப்பு புளி காரம்.
அப்புறம்
டன் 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 டன்
அதுதான்.
<laughs>
பாக்கி வரிய பாடுங்க.
உப்பு புளி காரம் done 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 done, உங்க வீட்டுக்கு வாரோம்.
done done done. ஆமா.
நல்லா இருக்கே. உப்பு புளி காரம் உங்க வீட்டுக்கு வாரோம் அன்பத்தாரோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா
அந்த
அன்பு தரோம்.
இருக்கு.
மாரி.
பாருங்க எல்லாரும்.
எல்லாரும்
ஓகே.
நக்கி பாருங்க எல்லாரும். டேஸ்டா இருக்கும்.
ஓ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக இல்லையா?
ஆ.
Super brother. இப்போ ஒரு ஒருத்தர் கிட்ட இருந்து நான் வந்து லவ் எக்ஸ்போசிங் விதம் வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களோட லவ் எக்ஸ்போசிங் விதம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் பர்சனலா நான் கேட்கிறேன்.
பர்சனலா.
ஏன்னா எனக்கு நான் சார் கிட்ட நான் ரொம்ப அந்த பொன்னுண்ணன் சார் வந்து சரண்யா மேம் கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, மேடம் நான் டைரக்டர் பேசுறேன், எனக்கு உங்களோட கால் ஷீட் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் எவ்வளோ டேஸ்க்கு sir?
லைஃப் டைம் ஃபுல்லா.
70 years call days, call sheet.
அதான் லைஃப் டைம் ஃபுல்லா வேணும்னு கேட்டிருக்காங்க.
தலை வேற மாதிரி ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி சார் ஸ்பாட்ல எப்படி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களோட காதல் வெளிப்படுத்தும் திறன் கண்டுபிடிக்க போறோம். ராஜு ப்ரோ நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றேன் உங்ககிட்ட இருந்து.
நான் என் வைஃப் கிட்ட நான் சொன்னது was I want you, damn it.
<laughs> என்ன வார்த்தை அது?
So it is basically நான் கேட்கல, நான் சொன்னேன் தட் இதுதான் நீ எனக்கு வேணும்,
Okay, I want you damn it.
Question மார்க்கே இல்ல.
I want you, damn it.
Full stop.
It is basically அந்த exclamation, I want you, damn it.
Full stop தான்,
So basically எனக்கு நீ தேவை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஸோ that was <laughs> ஸோ அதுவும் ஃபோனில் நான் சொன்னது.
எனக்கு மேமோட expression பார்க்கணும்னு இப்ப ஆசையா இருக்கு. என்னவா இருக்கும்?
ஸோ அந்த டைமில் ஃபோனில் பேசிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அப்போது இதுதான் this how I proposed.
Okay.
And
இது ட்ரைனிங்ல எடுக்கலையா பிரதர்? நம்ம பார்த்து லெட்டரா எழுதி கண்ணே கவிதா இதழ்
எதுக்கு அதெல்லாம் ட்ரைனிங் பீரியட்ல எல்லாம் அது லவ் ஃபெயிலியர் ஆன டைம், அதுல எல்லாம் ட்ரைனிங் எடுத்தாச்சு,
எடுத்தாச்சுல, ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸே முடிஞ்சது. இதுக்கப்புறம்
ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் அது கவிதை அதெல்லாம் எழுதி ஐ ரியலைஸ் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, டைரக்ட்.
தேவையில்ல, டைரக்ட் அந்த மாதிரி ஒண்ணு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டா போயாச்சு.
ஆமா, எக்ஸாக்ட்லி. ஆமா,
இப்போ hi Farina.
Hello.
Hi, how you?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Super, நல்லா இருக்கு. எப்படி உங்களோட காதலை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே.
ஓகே. சமைக்கிறீங்க. ஆமாம், உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு போட்டாச்சு.
எல்லாம் மிக்ஸ்டு.
காரம் கம்மியாக இருக்கு, புளிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றுங்க. இப்போ இனிப்பு போட்டாங்க. இல்லை ஸ்வீட்டாக அது காரமானு தெரில. சூப்பர், ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க. தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க மேம், கீழே போட்டிருக்கேன்.
போச்சு.
இதுதாங்க லவ்.
சமைச்சு கொடுக்கணும்.
சமைச்சு குடுக்கணும்ல.
அடாடாடாடா! Food.
Thank you.
Seriously, seriously.
Thank you.
Food it's not a word, food it's emotion.
Yeah, it's an எமோஷன்ங்க.
ஆமா.
அவங்க போயிட்டு வயித்த நிரப்பிட்டாலே மனச தொட்ட மாரி நம்ம.
கரெக்ட்.
அந்த மாரி நம்ம புடிச்சவங்களுக்கு புடிச்சத சமைச்சு குடுத்துட்டாலே போதும்.
சூப்பர். 3 டைம் இந்த வயித்த நிரப்புறதுக்கு தான் இந்த ஓட்டமேவும்.
அது எஸ். பசங்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, சமைக்க கத்துக்கோங்க.
பெண்களா இருந்தாலும் சரி.
சமைச்சு குடுங்க.
ஆமா. காதல வெளிப்படுத்துங்க, கல்யாணம் பண்ணுங்க, வாழ்க்கையில ஏதாவது பண்ணிட்டு அந்த மாதிரி.
அது பாத்துக்கங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஜாலியா இருங்க. நல்லா Thank you.
கிரேட், கிரேட். சீரியஸ்லி நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் கேட்காத ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
இங்க பாருங்க, ஒரு கை கூட தட்டாம உட்கார்ந்திருக்காருங்க அவர்.
என்ன ப்ரோ?
பாத்தீங்களா?
அவர் மட்டும்தான் தட்டல, நாங்கள் மூணு பேருமே தட்டல.
ஆ.
எல்லாருமே தட்டுனாங்க. நீங்க தாங்க தட்டல.
சரி.
ச்சே பாருங்க, ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டாருங்க எனக்கு செட்ல எதிரே உட்கார்ந்திருப்பாருங்க.
கேட்டு கேட்டு அவ்வளவுதான். மேம், எனக்கு வந்து இப்ப உங்க காலத்துல இருந்த ஒரு காதல் இருக்குல்ல மேம். இப்ப நான் வரும்போதே வந்து மொபைல்லாம் இல்ல. நான் வந்து இந்த லெட்டர்ல லவ் பண்ணியிருக்கோம். ஒரு மாதிரி தூரத்துல இருந்து எட்டி பார்த்துட்டு ஓடுறது, ஹீரோ பென்சில், நடராஜ் பென்சில்லாம் வந்து கொடுத்து இம்ப்ரெஸ் பண்றது, அந்த மாதிரி ஸ்டேஜ்ல. இப்போ உங்களுக்கு ஒன்று இருக்குல்ல மேம், வீட்டுல அடிப்பாங்க எப்படியும்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
என்ன மேம் சொல்றீங்க?
எங்க வீட்ல நான் என்னோட ஹஸ்பண்ட் கிருஷ்ணச்சந்திரன், அவர் பாடகர்.
ஓகே.
ஏதோ மோகம் ஏதோ தாகம்னு பாட்டு கேட்டிருக்கீங்களா?
கேட்டு போய்
இப்ப வந்து தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அவர் வந்து பசும்பொன்ல பாடினது 25 வருஷம் ஆயிடுச்சு.
லியோ வரைக்கும் வந்து வந்துருச்சு.
லியோ வரைக்கும் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதுல இன்னும் ஃபேமஸ் ஆயிட்டாரு அவர். அந்த பாட்டு அந்த ஃபேமஸ் ஆயிடுச்சு. நாங்க வந்து ஒண்ணா மலையாள படம் ஆக்ட் பண்ணினோம். ஐவி சசி சார் படம். அவர் பேசிக்கலி ஆக்டரும் அவர். அந்த ஒரு 10 நாள் தான் நாங்க நடித்தோம். எங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு இஷ்டம் வந்து போச்சு. உடனே நான் எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட அவரும் சொல்லிட்டாரு. எப்படின்னா நாங்கள் வந்து அப்போல்லாம் ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
பைக்கில் வந்து என்னை பார்க்கணும், காமனாக நம்ம உட்காந்து பேசுவோம், கிளம்பி போயிடணும். அப்படிதான். நைட்டு பேசணும்னா எப்படி, ராத்திரி எனக்கு படுக்கிறதுக்கு முன்னாடி, நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசணும்.
குசு குசுன்னு பேசணும்.
குசு குசு இல்லை, ஃபோன்லாம் கிடையாது, கேளுங்க.
ஓகே Okay okay.
அவங்களும் அவங்க பாட்டி வீட்டில் தான் இங்கே நுங்கம்பாக்கத்தில் தங்கியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இது என்னோட சிஸ்டர், எனக்கு 2 அக்கா, இது மாதிரியே தான். நான் கடைசி பொண்ணு. நாங்கள் 4 பேர். பெரிய மூத்தவர் அண்ணன், அப்புறம் 2 அக்கா, நான் கடைசி. என்னோட ஒரு அக்கா டவலை சுற்றிக்கிட்டு ஆம்பளை வாய்ஸில் ஹலோ
நல்லா இருக்கு. ஹலோ, டவல சுத்திக்கிட்டு ஆம்பளை வாய்ஸ்ல அக்கா.
கிருஷ்ணச்சந்திரன் இருக்காரா, டவலை வாயில அப்படி வச்சுக்கிட்டு அந்த ஃபோன் மேலே வச்சுட்டு மேல் வாய்ஸ்ல அவ பேசுறாளாம்.
ஆ, ஆ. ஓகே.
ஹலோ கிருஷ்ணச்சந்திரன் இருக்காரா, நாளைக்கு ரெக்கார்டிங் இருக்கு, ராஜா சார் ஆஃபீஸில் இதுலேருந்து மேனேஜர் பேசுகிறேன்னு சொல்லி அப்படி கூப்பிட வச்சு இவர் அப்போ ஒரே கனெக்ஷன் தான் ஃபோனு.
ஓ செம்மையா இருக்கே அம்மாடி.
அவர் மாடி ரூம்ல மேலே வந்து அப்படிதான் பேசுவோம்.
அக்கா ஹெல்ப் பண்ணிருக்காங்கங்க.
அப்போவும் அப்பா இங்கே இருப்பார். ஸோ அப்பா இருக்கும்போது ஆம்பளை வாய்ஸில் பேசுறனால அப்பா நினச்சிருப்பாரு யாரோ தான் பேசுகிறாங்கன்னு.
ஆமா
அவருக்கும் தெரியும், அவங்களாம் தூங்கிடுவாங்க. இப்படி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோமே ஒழிய மொபைல் இப்போ மெசேஜ் மெசேஜ் ஒன்றும் கிடையாது.
மேம், சரியான ஸ்டோரியா இருக்கு மேம்.
ஸோ எங்கள் லைஃப்பில் வந்து
ராஜா சார் ரெக்கார்டிங்ன்னு பொய் சொல்லி வர வச்சு 2 பேரும் லவ்
ஃபோனில்
காதல் ரெக்கார்டிங் போயிருக்கீங்க.
பண்ணிருக்காங்க.
ஃபோனில் ஃபோனில் பேசுறது அப்படிதான். ஏன்னா அப்போ ராஜா சார் பாட்டு தான் நிறையா பாடினாரு. ஸோ நைட்டு தானே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்க மேனேஜர், இவங்க அந்த மேனேஜர்ஸ் மாதிரி, நாளைக்கு உங்களுக்கு ரெக்கார்டிங் இருக்குது சார் வந்துருங்கன்ட்டு.
ஓ!
ஸோ அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் ரெக்கார்டிங். அப்புறம் இவர் வந்து பேசிட்டு என்ன தெரியுமா, எப்போ சார் எப்போ அப்படின்னு அவர் அங்கேருந்து கேட்பாரு.
நல்லா இருக்கே இந்த ரெக்கார்டிங், நல்லா இருக்கு.
பாட்டி ரெக்கார்டிங் தான் தெரிஞ்சு வெளியில போயிடுவாங்க.
ஓ!
அப்புறம் இவர்
அவங்களுக்கு தெரியுமா லைக் நீங்க தான்
அடாடாடாடே.
ஆமா, முதல்ல இப்படிதான் நாங்க பேசுவோம்னு சொல்லுவோம்.
பேசுறீங்கன்னு தெரியும். Okay, okay. Okay, okay.
அதுக்கு என் அக்கா வந்து தொண்டைய சரி பண்ணிக்கிட்டு, அப்படி பேசி 38 வருஷம் ஆயிடுச்சு.
செமையா இருக்குங்க. ஆம்பள வாய்ஸ்ல பேசுறது.
இப்படி எங்க லைஃப்ல வந்து உப்பும் இருக்கு, புளியும் இருக்கு, காரமும் இருக்கு. ஆனா போயிட்டே இருக்கு லைஃப்.
கியூட்டா இருக்கு இது.
<laughs>
செம. நான்லாம் 6வது படிக்கும்போது லவ் பண்ணும்போது எங்க அக்கா வீட்ல போட்டு கொடுத்துட்டா. விளக்கு மாத்தால அடிச்சு வெளியே தள்ளினாங்க என்ன.
இல்ல.
வெளியே போடா அப்படின்னாங்க.
என்னன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா பிரச்சனை இல்ல. 2 பேரும் ஒரே ஃபீல்டுல இருக்கோம்.
ஆமா.
எப்படி கிவ் அண்ட் டேக் அதுதான்.
என்னன்னா
எல்லாத்துலயுமே உப்பு எந்த அளவுக்கு வேணும், புளி எந்த அளவுக்கு வேணும், காரம் எந்த அளவுக்கு வேணும்னு இருக்கு. அந்த மாரி இருந்ததுன்னா வாழ்க்கை அப்படி போகும்.
நான் சொல்லல, மேம் வந்து உங்களை ஸ்டோரி சொல்ல விடாம தடுக்கிறதும் சரி, உப்பு புளி காரத்துக்கு ப்ரொமோஷனும் சரி, அது மேம் கிட்ட இருந்து எல்லாமே அமைஞ்ச.
இல்ல நம்ம வாழ்க்கைக்கு பொருத்தமா அமைஞ்சு போச்சு இந்த டைட்டில். அதனால தான்.
இப்ப பாருங்க Raju bro, we are waiting to see your performance bro.
ஒரு வாட்டி கொஸ்டின் மட்டும்.
உங்களோட லவ் எக்ஸ்பிரஷன், காதல் வெளிப்படுத்தும் திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத. இப்போ கேமரா தான் உங்களோட காதலி ப்ரோ. அஃப்கோர்ஸ் எவ்ரி ஆக்டருக்குமே கேமரா தான் காதலி. காதலி கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட ஆசையை சொல்ல போறீங்க. இந்த மாதிரி எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்க ஆசையை சொல்ல போறீங்க. எந்த பேட்டர்ன், எந்த முறையில நீங்க போய் சொல்லுவீங்க?
லவ் லாங்குவேஜா இல்லை ப்ரொப்போசலா?
Love language proposal. Yes, love language.
நான் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கேன்னா வந்துட்டு I think அந்த காதல், அந்த லவ் எல்லாமே நான் இல்லை, அவ்வளோ
பொய்.
உண்மை.
அவ்வளோ சொல்ல முடியாது.
ஒர்க் பண்றேன்.
I think அது you have to invest in yourself. உங்கள் மேலே அதை காட்டி அதுக்கான இதை பண்ணீங்கன்னா கரெக்டான பீப்புளை அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் லவ் லாங்குவேஜ் தானாக வந்துடும். ஆனால் ரொம்ப பேசிக்காக சொல்லணுன்னா I think நான் நிறையா ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணுவேன். லைக் அது one of my love languages. And maybe நான் ஃபுட் ஷேர் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் கொடுப்பேன். இல்லைன்னா பிடிச்ச சாப்பாடு நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
பார்ட்னருக்கு. ஓகே.
And I think they'll be my own, like
உங்களோட யூனிவர்ஸ், உலகம்.
it will be like they're a part of me. அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் இருப்பேன் when I really love somebody. But அதெல்லாம் தாண்டி I think just love. அது ரொம்ப மொக்கையாக இருக்கும். இது முன்னாடி யாராவது என்கிட்ட சொல்லியிருந்தா நானே என்னடா பேசுகிறேன் அப்படின்னு தான் யோசிப்பேன். பட் I think அது உங்கள் மேலே நீங்கள் காட்டினீங்கன்னா அது தானாக கரெக்டாக.
Self love first ஓகே, நீ எடுத்து கொடுத்துட்டா அப்படிங்கிறாரு.
அந்த வார்த்தையை சொல்ல வேணாம்னு நினச்சேன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான் இல்லையா?
That's all.
Super brother, nice, நல்லா இருந்தது. Super. I am so happy and I am waiting to பார்க்குறதுக்கு, uppu puli kaaram பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆல் the best. இதே ஹாப்பினஸோட, இதே ஜாலினஸோட ஜாலியாக எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ எல்லாருக்குமே all the best. Thank you so much for the interview.
Thank you.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.